திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாட்டில் தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழைகளால் தொடர்ந்து விவசாயம் பாதிக்கப்பட்டு வருகிறது. காலநிலை மாற்றத்தால் உலகமே பேரழிவை சந்திக்கிற நிலையில் முதலில் காவிரி டெல்டாவில் விவசாயம் முதல் இலக்காக பாதிக்கப்படுகிறது. இந்த நிலையில் விவசாயம் செய்து மகசூல் இழப்பை சந்திக்கிற விவசாயிகளுக்கு காப்பீடு திட்டத்தை சட்டமாக கொண்டு வந்து தேசிய வேளாண் காப்பீட்டு நிறுவனம் என்கிற ஒரு திட்டத்தையே அறிமுகப்படுத்தி அதன் மூலம் காப்பீடு செய்யப்பட்டு வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் மத்திய அரசு மேம்படுத்தப்பட்ட பிரதமர் காப்பீட்டு திட்டம் என்கிற பெயரில் இருபது கார்ப்பரேட் நிறுவனங்களை அந்நிறுவனத்தில் அனுமதித்து விவசாயிகள் என்கிற பெயரில் ஆண்டுதோறும் தமிழ்நாட்டில் மட்டும் ஐயாயிரம் கோடி ரூபாயை கார்ப்பரேட் நிறுவனங்கள் அபகரித்துக் கொள்வதற்கு வழிவகுக்கிறது. பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீட்டை அறுவடை ஆய்வறிக்கையில் கணக்கீடு செய்யாமல் தற்காலிக பணியாளர்கள் மூலம் அறுவடை ஆய்வறிக்கை மேற்கொண்டு காப்பீட்டு நிறுவனங்கள் தனது விருப்பத்திற்கு இழப்பீட்டை நிர்ணயம் செய்து மத்திய மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய வேளாண் காப்பீட்டுக்கான பிரீமிய தொகை முழுமையும் தவறான வகையில் அபகரிக்கிறார்கள். காவிரியின் குறுக்கே ராசிமணல் அணை கட்ட வேண்டும் என்கிற கோரிக்கை தீவிரமடைந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒத்த கருத்தோடு அதனை நிறைவேற்றுவதற்கு முன்வந்திருக்கிறது. தமிழ்நாடு அரசின் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் மாண்புமிகு துரைமுருகன் அவர்களும் இந்த திட்டம் சாதகமான ஒன்று, இதை உடனடியாக நிறைவேற்றுவதற்கு முதலமைச்சர் அமெரிக்க சுற்றுப்பயணம் முடிந்த பிறகு உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதுவரையிலும் அந்த திட்டம் குறித்து முதலமைச்சர் வாய் திறக்கவில்லை. இந்த நிலையில் பிரதமரை சந்திக்கிற போது ராசிமணல் அணை கட்டுவதற்கான அனுமதியை அவர் கோரி பெற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.